Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம். இன்றைக்கி என்ன டவுட்?
வணக்கம் மேம், கொஸ்டின் இருக்குது.
வணக்கம். என்ன கொஸ்டின்?
அதாவது முடக்குவாதத்துக்கு உள்ள சிம்பிள் எக்ஸசைஸ் சொல்லுங்கள். நீங்கள் நானே அதை நானே சொல்லி நானே
அது வந்து நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கீங்க. அதை இப்போ வந்து நீங்களே சொல்லி செஞ்சீங்கன்னா உங்களை மாதிரி கற்றுக்கிறவங்களுக்கு அது ஓஹோ நம்மளும் கற்றுக்கலான்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும்.
செஞ்சேன். அது இன்ட்ரெஸ்ட்.
ஓகேயா? அதனால் நீங்களே சொல்லி செஞ்சுக்கலாம். முதல்ல வந்து நார்மலாக அவங்க ரிலாக்ஸாக உட்காந்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு நார்மல் உக்காந்துருக்காங்க.
ஃபஸ்ட் ஸ்டெப் செய்யுங்க மேம்.
நார்மல் ப்ரீத் பண்ணிக்கலாம். நம்ம எப்பயுமே நம்மள எண்ணத்தால் நம்மளோட ப்ரீத்தை வாட்ச் பண்ணிவிட்டு நான் செய்ய போகிற இந்த பயிற்சியானது உடலுக்கும் உள்ளத்துக்கும் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் அளிக்கட்டும்.
ஓகே ஓகே
நம்ம மனசில் நம்ம எண்ணிக்கணும்.
ஓகே.
அடுத்து வந்து இந்த இதை செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்.
பயிற்சி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
ஃபஸ்ட்டு வந்து முதல் ஸ்டெப் வந்து கை விரலை நல்லா விரிச்சுக்கலாம்.
ஓகே ஓகே
ரெண்டாவது ஸ்டெப் வந்து சேர்த்து வச்சுக்கணும்.
ஓகே.
மூணாவது ஸ்டெப் வந்து
இப்போ வந்து அவங்க சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப் கை விரல்களை விரித்து வச்சுருக்காங்க.
விரிச்சு
ரெண்டாவது ஸ்டெப் கை விரல்களை சேர்த்து வச்சுருக்காங்க.
சேர்த்து வச்சுருக்காங்க.
4 விரலையும் நல்லா சேர்த்து வச்சுருக்காங்க. தம்பு மட்டும் கொஞ்சம் தள்ளி நிற்கிது. இப்போ தேர்ட் ஸ்டெப் சொல்லுங்கள் மேம்.
தேர்ட் ஸ்டெப் மூணாவது இங்கே மேலே இந்த மாதிரி வச்சுக்கணும்.
ஓகே. மூணாவது ஸ்டெப்பாக வந்து 4 விரல்களை
மேலே கொஞ்சம் வச்சுட்டு அடுத்து நாலாவது ஸ்டெப் வந்து கீழே நான்முக முத்திரை மாதிரி கீழே வச்சுட்டு
ஓகே, வெரி குட். முத்திரை ஞாபகம் வந்துருச்சா? Very good. 4
அஞ்சாவது வந்து இந்த பெருவிரலை வந்து அந்த இதில் வந்து நம்ம அப்படியே இணைச்சிக்கணும்.
இணைச்சிக்கணும். ஓகே. இப்போ கைகளை
இணைச்சிட்டு ரொட்டேட் பண்ண வேண்டியது. நம்ம
ஓகே, கைகளை அப்படி நேராக நிமித்தி வச்சு ரொட்டேட் பண்ணுறாங்க.
ரொட்டேட் பண்ணணும்.
Okay
1 2 3 4 5 அதில் Anti clock 1 2 3 4 5 இந்த மாதிரி சிம்பிள் எக்ஸசைஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆரம்பத்தில் செஞ்சுக்கலாம்.
okay, very good. 4, very good. ஓகே
அடுத்து நம்ம அதுக்குண்டான முத்திரையை மேம் சொல்லி தருவாங்க, நான் செஞ்சு காட்டுறேன்.
ஓகே. இதே தான் நான்முக முதிரை தான் இது.
முத்திரையை ஆமாம், நான் இன்னொருக்கா சொல்லி காட்டு போட்டிருக்கோம்.
நான்முக முதிரை தனி வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். ஓகே, இப்போ நான்முக முதிரை செஞ்சுருங்க மேம்.
நான்முக முத்திரை வந்து இந்த மாதிரி மடித்து இந்த இது இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஓகே, தம்பு இப்படி வச்சுட்டு கைகளை இந்த டைரெக்ஷன்லையும் வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன் மேம்.
இல்லை இப்படி இப்படி வச்சு
கைகளை கொஞ்சம் இந்த இப்படி வச்சு காமிங்க.
ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி மடித்து இந்த இதை இப்படி வச்சுக்கணும்.
இப்போ வந்து 4 விரல்களையும் உள்ளங்கையில் கொடுத்து ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க.
ப்ரெஷர்
ஓகேயா? அடுத்து வந்து இந்த தம்பை கொண்டு போய் இந்த மாதிரி அந்த ஆள்காட்டி விரல் பக்கத்தில் வச்சு ஒரு இணைப்பு இணைத்திருக்காங்க. இப்போ அவங்க 4 டைரெக்ஷன்லையுமே நாங்கள் எடுத்து காமிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து கை விரல்களோட இணைப்பை இன்னும் கொஞ்சம் கிளியராக காமிங்க, இந்த மாதிரி கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு இந்த மாதிரி முதிரைகளை, சில முதிரைகள் கஷ்டமான முதிரைகள்னு கேட்குறாங்க. நான்கு முதிரையெல்லாம் சிம்பிள் முதிரை தான் மேம். இந்த டைரெக்ஷன்லையும் கொஞ்சம் வைங்க. ஓகே, இப்போ தெரியுதா? இப்போ மேம் இப்படியும் வச்சுருங்க. ஓகே, தெரியுதா உங்களுக்கு? 4 டைரெக்ஷன்லையுமே நாங்கள் நான்முக முதிரையை காமிச்சிட்டோம். ஓகேயா? இந்த மடியில் வச்சுக்கோங்க மேம். ரிலாக்ஸாக மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி பழையபடி ப்ரீத் வாட்ச் பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த முடக்குவாதம் அப்படின்றதுக்கு வந்து இந்த நான்முக முதிரை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா நிறைய முதிரைகள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, அதையும் பார்ப்போம். நம்ம வீடியோவில் கூட அவங்க பேர் என்னதுன்னு பார்ப்போம். பானு, அதாவது வெயிட் லாஸ் வீடியோவில் கேட்டிருந்தாங்க.
பானு சுந்தர்ராஜன்ற மேம் வந்து எனக்கு முடக்குவாதத்தினால 11 இயர்ஸாக நான் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்தாங்க. கமெண்ட்ஸில் நீங்களே பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி சிம்பிள் பயிற்சியும் இந்த இதில் கொடுத்துருக்க ஒரு சின்ன முத்திரையும் நம்ம செய்கிறப்ப அவங்களுக்கு வந்து நல்லா அந்த முடக்குவாதத்தினால யார் வந்து அஃபெக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கிடைக்கும். முதல்ல நம்பிக்கையோடு இந்த மாதிரி பயிற்சிகளை செய்ய பழகிக்கணும். அடுத்து வந்து நிறைய பேர் என்னென்னா இந்த சிம்பிள் முதிரை இந்த இதுக்குன்னு சொல்லலை, எந்த ஒரு டிசீஸாக இருந்தாலும் இந்த ஒரு சிம்பிள் பயிற்சி வந்து எவ்வளோ பெரிய நோயையும் கேட்குமா, சரி பண்ணுமா அப்படின்ற ஒரு கொஸ்டின் ஒரு வீடியோவில் கேட்டிருந்தாங்க. வெயிட் லாஸ் வீடியோவில் தான் நினைக்கிறேன். அதாவது நம்ம வந்து முதல்ல அந்த முத்திரைகள் வந்து நம்ம உடம்புக்கு வந்து செட்டாக 21 நாள்லேருந்து 48 நாள் எடுத்துக்கிறோம். ஓகேயா? நம்ம வந்து 5-6 வருஷமாக சிரமப்பட்டுக்கிட்டு இருப்போம். 5-6 வருஷமாக ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஆனால் எடுத்தையுமே இந்த முதிரை ஒரு வாரத்திலேயே சரியாகணும், இந்த முதிரை நான் செஞ்சேன் எனக்கு சரியாகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது லாஜிக் கிடையாது. ஒரு பயிற்சியை நம்ம 21 நாள்லேருந்து 48 நாள் மினிமம் நம்ம செஞ்சு நமக்கு வந்து அதை அடாப்ட் ஆகிக்கிறோம், நமக்கு ஹெல்த்தில் உடலில் அடாப்ட் ஆகிக்கிறோம். அதுக்கப்புறம் அதோட ரிசல்ட் வந்து நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்யணும். எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும், முதிரையாக இருந்தாலும், எக்ஸசைஸாக இருந்தாலும், யோகாவாக இருந்தாலும், எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் நம்ம நம்பிக்கையோடு தான் செய்கிறோம். அப்போ தான் அதோட பலன் கிடைக்கும். ஓகேயா? அதனால் நம்ம கண்டிப்பாக காலையில், மத்தியானம், சாயங்காலம் 3 தடவையும் சாப்பிட்றதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி முத்ராஸ் பயிற்சிகள், இந்த எக்ஸசைஸ்லாம் செஞ்சுக்கணும். ஓகே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமே வாழ்வோம், முதிரை செய்வோம். Thank you ma'am.
Thank you ma'am.
நம்ம வந்து அடுத்து வந்து ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். அதையும் நாங்கள் இந்த யூடியூபின் வாயிலாக தெரியப்படுத்திக்கிறோம். Thank you.
Thank.